அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அர்ஷின் நிழல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் நிழலைத் தவிர வேறு நிழல் இல்லாத நாளான மறுமை நாளில் அல்லாஹ் தம் நிழலை 7 பேர்களுக்கு அளிக்கின்றான். அவர்கள்: முதலாவது, நீதியை நிலைநாட்டும் தலைவர். இரண்டாவது, அல்லாஹ்வின் வணக்க வழிபாட்டில் உரிய இளைஞர். மூன்றாவது, பள்ளிவாசல்களுடன் தம் உள்ளத்தை தொடர்பு படுத்திய ஒருவர். நான்காவது, அல்லாஹ்விற்காகவே இணைந்து அல்லாஹ்விற்காகவே பிரிகிற இரண்டு நண்பர்கள். ஐந்தாவது, உயர் அந்தஸ்திலுள்ள அழகான ஒரு பெண் தவறான வழிக்கு தன்னை அழைக்கின்ற போது நான் அல்லாஹ்வை அஞ்சுகின்றேன் என்று சொல்லும் மனிதர். ஆறாவது, தம் வலக்கரம் செய்யும் தர்மத்தை இடக்கர அறியாதவாறு இரகசியமாக செய்பவர். ஏழாவது, தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்துபவர். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 660.